பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு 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 கொஞ்ச நாள் கொஞ்சம் பொறுங்க. அங்கே பதில் வந்த அப்புறம் நீங்கள் எங்கே இருந்தீங்க அங்கே போய் போடுறதுல ஆட்சேபனை இல்லை. அது சரிதானே, அது பிரச்சனை வராது. ஆனால்.
ஆனால் உங்களுக்கான அனுமதி வந்து எங்களோட பட்டியல் இருக்கு என்ன? அப்போ நல்ல விஷயமா போச்சு. நல்லா அது லொஸ்டாக இல்லை. கிடக்கு. அப்புறம் கொஞ்சம் காலம் திரும்ப ஸ்டேட் ஃபாரஸ்ட் திரும்ப மாறும். அப்புறம் திரும்ப அங்கே போயிடும். அந்த இது எங்கிறது ஃபாரஸ்டால் இருந்து கையெழுத்து வச்சு கொண்டு அப்படி இப்படியா இருக்குமே. சரி, உங்களுக்கு கவுண்டர் சைன் பண்ணி ஏதாவது வந்திருக்கணும். கணக்கு நடக்குது தானே உங்களுக்கு. அல்லது விவசாயம் செய்வதற்கான அத்தாட்சிகள்.